சிம்பிளான சிக்கன் தம் பிரியாணி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வீட்டிலே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் எடுத்துகிட்டு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கரம் மசாலா, இஞ்சி பூண்டு, தயிர் போட்டுக்கலாம். லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 30 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம் ஃப்ரிட்ஜில். 2 கப் அரிசியை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிட்டு நெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், வெங்காயம் ப்ரௌனாக வதக்கணும். தக்காளி போட்டு அதையும் நல்லா வதக்கணும். இதுக்கு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், அதுக்கப்புறம் ஊற வச்ச சிக்கன் அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றணும். ஊற்றிட்டு நல்லா சாஃப்டாக வரைக்கும் உப்பு போட்டு வேக வைக்கணும். இதுக்கப்புறமா ரைஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தண்ணியை பாயில் பண்ணிவிட்டு ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு, ஆயில், பாசுமதி அரிசி. அதுக்கப்புறம் முக்கால்வாசி வெந்தோடனே நம்ம எடுத்து நல்லா வடிகட்டிடலாம். இது வந்து தம் மாதிரி பண்ண போகிறோம். ஸோ இந்த சிக்கன் வெந்துருச்சு. மேலே லேயர்ஸ் வந்து பண்ண போகிறோம். புதினா, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் வேக வச்ச அரிசி, குங்குமப்பூ வாட்டர், இதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, வேக வச்ச சிக்கன், ஃப்ரை பண்ண வெங்காயம், இதே மாதிரி லேயர்ஸாக பண்ணிட்டு வாங்க. 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். மூடி நம்ம தோசைக்கல் மேலே வச்சு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். நம்ம இதுக்கு எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். hotel style இல் பர்ஃபெக்டாக இருக்கும்.